வணக்கங்கய்யா. நாம் எந்த ஊருங்கய்யா?
வணக்கங்க. நாங்கள் கிளம்பங்கண்ணா.
கெலமங்கலம். கெலமங்கலத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா நம்ம ஆலயத்துக்கு?
ம் வந்திருக்குறோம். யூடியூப்பில் பார்த்து தான் ஃபஸ்ட்டு வந்தோம். வந்து கையோட ஏதோ ப பல பிரச்சனையோடு தான் வந்தேன். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இப்போ சந்தோஷமாக தான் வந்திருக்கிறேன் நான். அந்த அம்மா கொடுத்தா இன்னும் என்ன வேணாலும் செய்யலான்ற சந்தோஷத்தோடு தான் வந்திருக்கிறேன். நல்லா தான் இருக்குது, இப்போ எந்த குறையும் இல்லை. நான் அபிஷேகம் பண்ணி வச்சேன், பரவாயில்ல. கோயிலில் அபிஷேகம் பண்ணி வச்சேன், அம்மாவை கூப்பிட்டு போய், பரவாயில்ல.
கெலமங்கலம் பெருமாள் கோயில்ல நம்ம சுயம்பு வராகி அம்மாவால அபிஷேகம் நடந்துச்சு.
பரவாயில்ல. சுயம்பு. ஆமாம், நல்லா இருக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை.
நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
நாம் எங்கிருந்து வரோங்கண்ணா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பழையசுரம் கிராமம்.
இதுக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம், இது ரெண்டாவது முறையாக வரேன்.
ரெண்டாவது நம்ம ஆலயத்துக்கு வந்ததுனால என்ன பயன் அடைஞ்சிருக்கீங்கன்னா, என்ன மாற்றம் உங்களுக்கு வந்திருக்கு?
ம் மாற்றம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆத்ம திருப்தி. ஆமாம், மாற்றம்னு நம்ம எதிரும் கடவுள்கிட்ட எதையும் எதிர்பார்த்து வரல.
எதிர்பார்த்து வரல.
ஆமாம், அம்மனுடைய அருள் கிடைக்கணும், நம்மளுடைய அர்ப்பணிப்பு வந்து முழுமையாக இருக்கணும். மாற்றத்தை எதையும் நோக்கி வரல, அம்மன்ட்ட எதுவும் வேண்டுதல் வைக்கல, எதுவும் இல்லை. ஒரு மன திருப்தி, முழுமை அர்ப்பணிப்புன்னு சொல்லணும். முழுமை அர்ப்பணிப்பு அம்மனுக்காக நம்மளுடைய அர்ப்பணிப்பு முழுசா அம்மன்ட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். நம்மளுடைய தேவைகள் என்ன இருக்கணும், நாம் எப்படி வாழணும், நம்ம எப்படி இருக்கணுன்றத அம்மன் முடிவு பண்ணிக்குவாங்க.
நம்ம ஆலயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு சிறப்புன்னு தான் சொல்லணும். இங்கே கொடுக்குற இந்த அன்னதானம் இவ்வளோ தொலைவு அப்படின்ற ஒரு பட்சத்தில் மக்கள் வந்து ஏதோ ஒரு அம்மன்ட்ட ஒரு ஈர்ப்பு சக்தியோட ஒரு விஷயத்த சொன்னால் அதை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்துக்கு வர ஒரு சிறப்பு. ஆலயத்தில் வந்து நம்ம சில ஆலயத்தில் ஊன்றி வழிபடும் போது சில தவறுகள்லாம் நடக்கும். இப்போ இங்கே இங்கே எது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தவறுகள்லாம் இல்லை, எல்லாமே ஒரு யதார்த்த ஒரு சூழ்நிலை. அவங்கவுங்க வீட்டில் அந்தந்த கிராமத்தில் ஒரு கோயிலுன்னா எப்படி நம்ம வழிபட்டு சிறப்பாக இருக்கிறோமோ அது மாதிரி ஒரு சிறப்பாக இருக்குது. அதோட ஒன்று, என்னை வந்து முழுசாக அம்மன்ட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். எனக்கு என்ன தேவை என்ன போன்றதை அம்மன் வந்து காட்டுற பாதையில் நம்ம செல்லணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். ஐயா சொல்கிற மாதிரி இங்கே வந்துட்டு கதை பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு போவோம் சிரிக்கிறதுக்காக வரல. ஒரு முழு அர்ப்பணிப்பு. காலையில் எந்திரிச்சோமா, அம்மாவை பார்த்தோமா, மற்ற வேலைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம். மற்ற எந்த ஒரு நிறை குறைகளும் நமக்கு இல்லை. உலகத்தில் உள்ள அனைவர் ஜீவராசிகளும் யானை முதல் எறும்புக்கிரை எண்ணாயிரம் ஜீவன்கள் அனைத்துமே சிறப்பாக வாழ வேண்டும். அதுக்காக ஒரு பிரார்த்தனை. மற்ற ஊரில் உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், கிராமத்து மக்கள் அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும். யாரும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாத நல்லபடியாக வைத்திருக்க வேண்டும் என்றுதான் அம்மாவுடைய என்னோட கோரிக்கை. பர்சனலாக எந்த ஒரு கோரிக்கையும் இல்லை. வேற நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
வணக்கங்கண்ணா. நாம எந்த ஊருங்க?
வணக்கங்க. ராயட்டு பக்கம் உலகம் போய்புரம்.
எவ்வளோ போய்
இதுக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி மூணு முறை வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா.
நல்லா இருந்தது.
விதி தீபத்தை பத்தி சொல்லுங்கண்ணா. நீங்க விதி தீபம் உங்க வீட்டுல ஏத்திருக்காங்களா ஏதாவது?
ஆமாம், ஏற்றிருக்கு, ரொம்ப சிறப்பாக இருந்தது, நல்லா இருக்கு.
ஆமாம்.
என்ன மாற்றம் நடந்திருக்கு அதை அப்படியே சொல்லுங்க.
அண்ணா வீட்டில் ஏற்றுனது, நம்ம வீட்டுக்கு வரல.
ஆ சரி சரிங்கண்ணா.
இப்போ வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது, நல்லா இருக்கு இப்போ.
நல்லா இருக்கு. சரிங்கண்ணா.
அதனால் வந்து மாதம் மாதம் வந்துட்டுருக்குறோம் அமாவாசை பௌர்ணமிக்கு.
சரி சரிங்க. அதனால இப்ப விதி தீபம் ஏற்றின வாட்டி ஒரு ஒரு டிராவல்ஸே நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், நாப்
ஒரு குரூப்பா
ஆ
குரூப்பாக ஒரு நாற்பது பேர் வந்திருக்கோம்
நாற்பது பேர் வந்திருக்கீங்க.
ஃபஸ்ட்டு வரும்போது மூணு பேர் வந்தாங்க.
ட்ராவல்ஸில்.
ரெண்டாவது வரும்போது பத்து பேர் வந்தாங்க. இப்போ நாற்பது பேர்.
ஃபர்ஸ்ட் பேர்
அது டைமில் வந்தாங்க மூணு பேர்.
புகழை இது மாதிரி மேல் மேலும் மென்மேலும் மேலே கொண்டு போயிட்டே இருங்க. இன்னும் நாம வந்து நல்லா இருப்போம்.
போயினே இருக்குது. நல்லா இருக்குது.
கண்டிப்பாக.
சரிங்க, ரொம்ப நன்றி. வணக்கங்கம்மா. நாம எந்த ஊருங்கம்மா?
வணக்கம். கங்கசந்திரம், கிருஷ்ணகிரி மாவட்டம் கங்கசந்திரத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்களாம்மா?
ஃபஸ்ட்டு பௌர்ணமிக்கு வந்தோம். இப்போ அமாவாசை பூஜைக்கு வந்திருக்கிறோம்.
விதி தீபம் வந்து உங்க வீட்டுல ஏதாவது ஏத்திருக்காங்களா?
கண்டிப்பாக ஏற்றிருக்காங்க. இப்போ இருந்து எங்கள் வீட்டில் குடும்பம் நல்லா இருக்குது. எங்கள் ஊரில் நிறைய வீட்டுக்கு ஏற்றிருக்கிறோம். எங்கள் வீடு ஃபஸ்ட்டு வீடு. அதனால் எங்கள் வீட்டிலேருந்து ஐம்பது பேர், ஐம்பத்தி எட்டு பேர் நாங்கள் ஏற்றிருக்கிறோம்.
என்ன நடந்திருக்குமா? ஏற்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது உங்க?
நாங்கள் வந்து எங்கள் பாப்பாவுக்கு தான் கும்பிட்டுருந்தோம். எங்கள் பொண்ணுக்கு, இவங்களுக்கு தான் ரொம்ப உடம்புக்கு முடியாத இருந்துச்சு.
சரி சரி.
பிறந்த பிறந்தே ரொம்ப முடியாததாக இருந்துச்சு. அந்த அம்மா வந்த போன பின்னாடி எங்கள் பாப்பா கொஞ்சம் கலகலப்பாக இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கிறான். பஸ் வச்சுட்டு இப்போது முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் கிட்ட வந்திருக்கிறோம்.
பஸ் வச்சுட்டு நாற்பது பேர் வந்திருக்கீங்க.
ம் வந்திருக்கோம்.
அம்மாவுடைய புகழை மேல் மேலும் கொண்டு போங்கம்மா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
நாம எந்த ஊருங்க ஐயா?
ராயக்கோட்டை.
ராயக்குடி. இதுக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, இதுதான் முதல் முறையாக வந்திருக்கிறேன்.
இதுதான் வந்து முத முறை.
இதான் முதல் முறை.
தீபம் வந்து ஏ ஏற்றிருக்காங்க.
வீட்டுக்கு வந்திருக்கு, வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்திருக்கு, கடைக்கு வந்திருக்கு, கடை ரெண்டுக்குமே வந்து
சரி, வீட்டுக்கு வந்திருக்காங்க, கடைக்கு வந்திருக்காங்க. விதி தீபத்தினுடைய திருப்தியும் விதி தீபம் ஏற்றின வாட்டி உங்களுக்கு என்ன மாற்றம் வந்திருக்குங்க?
இல்லை. எட்டு எட்டுன பின்னாடி வந்து கடையில் கொஞ்சம் டல்லாக இருந்தது, இப்போ நல்லா இருக்கு.
விதி தீபம் ஏற்றத்துக்கு முன்னாடி டல்லா இருந்துச்சு. இப்ப விதி தீபம் ஏற்றின வாட்டி வியாபாரம் நல்லா இருக்குங்கிறீங்க.
டல்லாக இப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு நம்ம கோயிலுக்கு வர்றதுனால உங்களுக்கு எப்படி இருக்குங்கய்யா?
ஓரளவுக்கு மன திருப்தி இருக்குது. மற்ற கோயில் போகிறத விட திருப்தியாக இருக்குது, எந்த இதுவுமே இல்லை.
இங்க நடக்கிற பூஜை முறையெல்லாம் எப்படி இருக்கு?
மற்ற இடத்துல போகும்போது நமக்கு வந்து லைனில் போனால் போக சொல்லி தள்ளுவாங்க, செய்வாங்க. இப்போ நம்ம ஃப்ரீயாக பார்க்குறோம், அதனால் ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கங்கண்ணா. நாம எந்த ஊருங்கண்ணா?
தண்டகரம்.
உங்க வீட்டுல விதி தீபம் ஏற்றிருக்காங்களா?
ஏற்றி
சரிங்களா. விதி தீபம் ஏற்றத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? விதி தீபம் ஏத்தன வாட்டி எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓரளவு ஒரு பரவாயில்ல. இது இப்போ எத்தனை அம்மா உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்குது, நல்லா இருக்குது. எழுந்து உட்காருது, நடக்குது.
மற்றபடி எப்படி இருக்குண்ணா நம்ம ஆலயத்துக்கு வர்றதுல எல்லாம்?
மனசுக்கு மன நிம்மதியாக இருக்குது. கொஞ்சம் நிம்மதி, கஷ்டத்தில் இருந்தாலையும் கொஞ்சம் நிம்மதி இருக்குது.
அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா.
சரிங்க, சரி, ரொம்ப நன்றி. நல்லான வாட்டி ஒரு டைம் அவங்களையும் கூட்டிட்டு வாங்கண்ணா, பூஜையில கலந்துக்க சொல்லுங்க. அம்மாவுடைய புகழை மேல் மேலும் கொண்டு போங்க. ரொம்ப நன்றி.